Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரத்திலே நாம் தியானிக்கும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிற காரியங்கள் விசுவாசத்தின் பலன் என்கிற தலைப்பிலே நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். ஆண்டவருடைய கிருபையினால நேற்றைய தினத்திலே நம்ம அறிமுக உரையை பார்க்கும்படி கர்த்தர் உதவி செய்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழியத்தை பற்றி சொல்லும் பொழுது அவர் புறஜாதிகளுக்கு விசுவாசத்தின் கதவை திறந்தார் என்று அவர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் மாம்சத்தின்படி புறஜாதிகளாக இருந்தாலும் ஆவியின்படி ஆவிக்குரிய யூதர்களாக இஸ்ரவேலர்களாக நாம் இருக்கிறோம். அதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் அந்த விசுவாசத்தின் பலனை நாம் முழுமையாக பெற்றிருக்கிறோமா என்பதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். நன்றாய் கவனிங்கள். இன்னைக்கு முதல் காரியத்தை பேசுகிறேன், விசுவாசத்தின் பலன் என்ன பார்க்கலாமா? அப்போஸ்தலனாகிய பேதுரு தன்னுடைய ஊழியத்தில் உள்ள காரியத்தை சொல்லிக்கிட்டே வராரு. அப்போ சொல்லும்போது சொல்றாரு, அப்போஸ்தலர் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், அப்போஸ்தலர் பதினஞ்சு ஒன்பது, விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசமும் இராதபடி செய்தார். அழகான வார்த்தை. இந்த சம்பவம் எப்போ வருதுன்னா, ஒரு பெரிய என்ன வருதுன்னா ஒரு வாக்குவாதம் வருது. அதாவது மோசேனுடைய முறைமையின்படி விருத்த சேதனம் பண்ணாதான் நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, ஜனங்களுக்குள்ள ஒரு கலக்கத்தை உண்டாக்கிறாங்க. அதாவது புறஜாதிகளில் இருந்து உள்ளே வந்தவங்களுக்கு அதை குறித்து பேசுறதுக்கு தான் சபை கூடி வருது. அப்போ தான் இவரும் சொல்கிறாரு, கொர்னோலியுக்கு வீட்டு கொர்னோலி வீட்டுக்கு பேதுரு போயிட்டு வர வருவார்ல, அதை பற்றி அவர் இங்கே சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிற செய்தி என்ன தெரியுமா? விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி. அப்போ விசுவாசத்தினுடைய பலன் என்னையா? ஏன்னா கொர்னோலிவு தேவனை விசுவாசித்தான். கொர்னோலிவு விசுவாசித்து எப்பொழுதும் ஜெபிக்கிற மனிதனாயிருந்தார். கொர்னோலிவு நல்ல ஒரு விசுவாசம் உள்ள மனுஷன். அப்போ விசுவாசத்தினுடைய பலன் என்ன?
வேணுமில்ல? விசுவாசத்தினுடைய பலன் என்ன? நான் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு விசுவாசித்தேன், கார் கிடச்சிச்சு, எனக்கு வீடு வீடு கிடச்சிச்சு, கடன் அடைச்சேன், விசுவாசித்தேன், வியாதி சுகமாயிட்டு, நான் விசுவாசமாக இருந்தேன், எனக்கு அது நடந்துச்சு, நான் பரீட்சையில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினேன், அது எல்லாம் நல்லது, அது ஒரு பகுதி. அதை விட மேன்மையானது ஒன்று இருக்குங்க. விசுவாசத்தினுடைய பலன் என்ன தெரியுமா? நாம் சுத்தமாக்கப்பட்டிருக்கணும். புரியுதா? விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயத்தை அவர் சுத்தமாக்கின்னு போட்டிருக்கு. அப்போ கிறிஸ்து இயேசுவை விசுவாசிக்கிற உங்க வாழ்க்கையில இந்த அனுபவம் இருக்குதா? நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கீங்களா? ஆவியினாலே நீங்கள் பரிசுத்தமாக்கப்படுகிறீர்களா? ஏன்னா ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்பட்டால் தான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். நான் இன்னொரு வசனம் படிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு சொல்றாரு. நான் படிக்கிறேன், ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதிமூணு. கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும். ஐயா, உண்மையான விசுவாசனுடைய பலன் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் தேவனுடைய ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படணும். நமக்கு அருளப்பட்ட ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர். அப்போ பரிசுத்த ஆவியானவர் உள்ள வந்துட்டார் அப்படின்னா அவரை விசுவாசிக்கிற உங்களுக்குள்ள நாளுக்கு நாள் பரிசுத்தம் உண்டாகணும். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறோம், நாங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டோம், நாங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம்னு சொல்கிறீங்களே, விசுவாசிக்கிற நீங்கள் இந்த பலனை அடைஞ்சிருக்கீங்களா? நீங்கள் பரிசுத்தம் ஆகிட்டு இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்தத்தின் மேலே பரிசுத்தம், பரிசுத்தத்தின் மேலே பரிசுத்தம் வந்துகிட்டு இருக்கா? இதுதான் உண்மையான விசுவாசத்தின் பலன். மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறவர், இன்றைக்கும் வியாதிகளை சுகமாக்குகிறவர், மனுஷனுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் போக்குகிறவர். அது எல்லாம் பூமிக்குரியது. ஆனால் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்குள்ள ஒரு பரிசுத்தம் உண்டாகணும். உங்க அழகா போட்டிருக்கு பாருங்க, எப்படி? கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதினாலும், எப்படி? ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனாலும் ரட்சிப்படையும்படிக்கு ஆதி முதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்டபடியினாலே நாங்கள் உங்களை குறித்து எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்திரிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். தெசலோனிக்க திருச்சபையை பற்றி அவர் சொல்றாரு, நீங்கள் ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்படுறீங்க. அப்படி பரிசுத்தமாக்கப்படுறதுனால நீங்க யார் தெரியுமா? நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. எங்க போறதுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவங்க? பரலோகத்துக்கு போறதுக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. ரட்சிப்பு அடைவதற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. எந்த ரட்சிப்பு? கடைசியில சொல்றோம்ல, இறுதி ரட்சிப்பு, முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்னு சொல்றோம்ல, அந்த ரட்சிப்பை சுதந்திரிப்பதற்கு தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. என்ன காரணம்? அவங்க தேவனை விசுவாசிக்கிறதுனால அவங்க ஆவியிலே பரிசுத்தமாகறாங்க.
ஆவியினாலே பரிசுத்தமாகறாங்க. இப்போ நம்ம சொல்ல முடியுமா, நான் இப்போ நல்லா பரிசுத்தமாயிட்டேன், முன்னமே விட நான் இப்போ பெட்டராக இருக்கேன், என் பரிசுத்த வாழ்க்கை மா என் ரொம்ப பரிசுத்தமாயிட்டேன், என் கண்கள் தூய்மையாயிற்று, என் சிந்தனை தூய்மையாயிற்று, என் இருதயம் தூய்மையாயிற்று, எனக்குள்ள எந்த கெட்ட எண்ணமும் வர்றது கிடையாது, நான் யாரையும் தப்பான பார்வை பார்க்கறது கிடையாது, நான் கெட்ட வார்த்தை போடுறது கிடையாது, நான் தப்பான காரியம் செய்கிறது கிடையாது, என்கிட்ட பயங்கர தூய்மையாக இருக்கேன் சொல்ல முடியுமா? ஐயா, விசுவாசத்தினுடைய பலன் என்ன தெரியுமா? பரிசுத்தமாகிறது. விசுவாசத்தினுடைய பலன் என்ன? பரிசுத்தம். பைபிள் சொல்றது, விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசமும் இராதபடி செய்தார். என்னது இப்போ அதை என்ன சொல்றது, புறஜாதி யூதன்னு கிடையாது, எல்லாம் ஒன்னாயாச்சு. தேவனுடைய பார்வையில நல்லா கவனிங்க, நீங்க ஆண்டவரை விசுவாசிக்கும் போது நீங்க என்ன கிடையாது, இப்போ உங்களுக்கும் புறஜாதிக்கு சாரி யூதனுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை. அப்போ புரிஞ்சிருச்சா? விசுவாசத்தினாலே எனக்கு கிடைச்ச பலன் என்னையா? என் இருதயம் சுத்திகரிக்கப்பட்டிருக்கு. நான் ஆண்டவரை விசுவாசிக்கிறதுனால விசுவாசத்துல வளர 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 என்னுடைய வாழ்க்கையில பரிசுத்தம் உண்டாயிற்று. இதுதான் உண்மையான பலன். நான் ஒரு காலத்துல பாவியா இருந்தேன், ஒரு காலத்துல என்கிட்ட இப்படிலாம் இருந்துச்சு, நான் அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன், எல்லாம் இன்னும் சின்ன சின்ன குறை இருந்துச்சு, இன்னைக்கு நான் பரிசுத்தம் ஆயிட்டேன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க தான் விசுவாசத்தின் பலனை அடைந்தவர்கள். இன்னைக்கு நான் ஒன்று சொல்றேன், கொஞ்சம் யோசிங்களாம். எத்தனையோ வருஷமா கிறிஸ்தவங்கன்னு சொல்றாங்க, கொஞ்சம் யோசிங்க. எத்தனையோ வருஷமா நாங்கள் பரம்பரை கிறிஸ்தவங்க, நாங்கள் பாரம்பரிய கிறிஸ்தவங்கன்னு சொல்றீங்களே, நீங்க இயேசுவை விசுவாசிக்கிறதுனால நீங்க பரிசுத்தம் ஆயிருக்கீங்களா? உங்க வாழ்க்கையில பரிசுத்தம் இருக்கா? இன்னும் சபைக்குள்ள சண்டை நடக்குது, கமிட்டியில அடிதடி நடக்குது, ஆ ஊழியக்க போதகர் பாஸ்டருங்கிற பேர்ல அக்கிரமம் பண்ற ஆட்கள் இருக்கு, ரெவரண்டுங்கிற பேர்ல அக்கிரமம் பண்ற ஆட்கள் இருக்கு, பிஷப்புங்கிற பேர்ல சொத்தை விற்கிற ஆட்கள் இருக்கு. நீங்க எங்க பரிசுத்தமா இருக்கீங்க? இன்னைக்கு பாருங்க, இப்போ ஒரு கொடுமை போயிட்டு இருக்கு. சினிமா பாட்டு படிச்சிட்டு இருக்காரு ஒருத்தர், எங்க ஃபுல் பீட்டில் நின்று சினிமா பாட்டு படிக்கிறாரு. விசுவாசத்தினுடைய பலன் சினிமா பாட்டு படிக்கிறது இல்லை. சினிமா பாட்டு பாடாம, சினிமாவை பார்க்காம, கெட்ட வார்த்தை போடாம, அநியாயம் பண்ணாம, அக்கிரமம் பண்ணாம, விபச்சாரம் பண்ணாம, உண்மையா ஒருத்தன் பரிசுத்தமா வாழ்றதான் விசுவாசத்தினுடைய பலன். கொஞ்சம் யோசிங்க. நாங்க பத்து வருஷம் விசுவாசி, நாங்க ஐம்பது வருஷம் விசுவாசி, நாங்க பாரம்பரியம் உள்ளவங்க. பாரம்பரியமா நீங்க கிறிஸ்துவ விசுவாசிக்கிறீங்களே, நீங்க பரிசுத்தமா ஆயிருக்கீங்களா? உங்களுக்குள்ள பரிசுத்தம் இருக்கா? உங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு தூய்மை, எந்த அளவுக்கு தூய்மை ஆகணும் தெரியுமா? கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க கிறிஸ்து அளவுக்கு வரணும். ஒரே நாள் ஆக முடியாது. அதனால தான் அவர் சொன்னார், பரிசுத்தம் ஆகிறவன் இன்னும் பரிசுத்தம் ஆகட்டும். கொஞ்சம் யோசிங்க, விசுவாசனுடைய பலன் என்ன? இருதயத்தை கர்த்தர் சுத்தமாக்குவார். நீங்க விசுவாசித்து அவர்கிட்ட வரும்போது சுத்திகரிக்கப்படுவீர்கள். பைபிள் சொல்லுது, உம்முடைய வசனத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், சாரி உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்னு போட்டிருக்கு.
இயேசு கிறிஸ்து சொல்லுவார், என்னில் கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி பிதா அதை சுத்தம் பண்ணுவார்னு போட்டிருக்கு. நம்ம சுத்திகரிக்கப்பட்டிருக்கோமா? ஆண்டவரால் சுத்திகரிக்கப்பட்டிருக்குமா? அந்த அனுபவம் இருக்குதா? நான் முதல்ல இப்படி இருந்தேங்க, இப்போ நான் நான் ரொம்ப மாறிட்டேன், எனக்கே ஆச்சரியமா இருக்குது, எனக்குள்ள அவ்வளோ ஒரு பரிசுத்தம் இருக்குது அப்படி உங்களால் சொல்ல முடியுதா? அப்படி சொல்ல முடிஞ்சாதான் நீங்கள் விசுவாசத்தின் பலனை பெற்றவர்கள். அப்போ முதல் காரியம் சொல்கிறேன், விசுவாசத்தின் பலன் என்ன தெரியுமா? பரிசுத்தமாக்கப்படுதல். பரிசுத்தமாக்கப்படுதல். ஏன்னா பைபிள் எழுதப்பட்டிருக்கு, கரை திரை பிழை அற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாய் அவருக்கு முன்பாக நம்மை நிறுத்துவதற்காகத்தான் அவர் தம்மை நமக்காக ஒப்பு கொடுத்தார். சொல்லிக்கிட்டே போகலாம். வெகு எளிமையாக சொல்கிறேன், நீங்கள் விசுவாசத்தின் பலன் பெற்றிருந்தால் உங்கள் வாழ்க்கைக்குள்ள பரிசுத்தம் வந்திருக்கும். நீங்கள் பரிசுத்தம் ஆகிட்டே இருப்பீங்க. ஒரே நாள்ல இல்லை, பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தம் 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 ஆகி ஆகி உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், நான் எப்படி இப்படி மாறிட்டேன், எனக்குள்ள இவ்வளவு சுத்தம் உண்டாயிருக்கு. இந்த சுத்தம் எதனால தெரியுமா வந்துச்சு? அவரை விசுவாசிக்கிறதுனால வந்துச்சு. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்ப்போம். Praise the Lord.